1920களில் ஆங்கிலேயர்களின் ஆட்சியில் இந்தியா அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்தில் மகாத்மா காந்தி மற்றும் ஜவஹர்லால் நேருவுடன் இணைந்து நாட்டின் விடுதலைக்காக பல அகிம்சை வழி போராட்டங்களில் கலந்து கொண்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இவர் ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இந்திய சிவில் சர்வீஸ் மூலமாக அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் சுதந்திரப் போராட்டத்தில் பங்கேற்பதற்காக அரசு பணியிலிருந்து விலகி 1921இல் இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் சித்தரஞ்சன் தாஸின் வழிகாட்டுதலாலும் ஊக்கத்தினாலும் தன்னை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டார். 1938இல் இந்திய தேசிய காங்கிரஸில் இளைஞரணி தலைவராகவும் பின்னர் வங்காள மாகாணத்தில் காங்கிரஸ் செயலாளராகவும் பொறுப்பேற்றார். மகாத்மா காந்தியுடனான சித்தாந்த வேறுபாடு காரணமாக போஸ் காங்கிரஸை விட்டு வெளியேறி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். ஆகஸ்ட் 1943இல் நேதாஜி இந்திய தேசிய இராணுவத்தின் கமாண்டர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவர் யாங்கூன் மற்றும் சிங்கப்பூரில் INA தலைமையகத்தை அமைத்து அதை மறுசீரமைக்கத் தொடங்கினார். அதன்பின் INA Azad ஹிந்தின் இராணுவமாக அறிவிக்கப்பட்டது. இளைஞர்களே, உங்களது இரத்தத்தை கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தருகிறேன் என்று தன் அனல் பேச்சினால் இளைஞர்களை எழுச்சி பெற செய்து தன் வாழ்நாளின் கடைசி தருணம் வரை நாட்டின் விடுதலைக்காக தொடர்ந்து போராடிய இந்த மாவீரனை நாம் என்றும் நினைவு கூர்ந்து வணங்குவோம்.